இந்த பொருளாதாரம் சம்மந்தப்பட்ட வீடுகளில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து வடக்கு திசை வந்து பாதிக்கப்பட்டிருக்கு. வடக்கில் வந்து ஒரு ஜன்னல் கூட இல்லாத ஒரு நிலைமை அப்படி தான் வந்து இருக்குது. பூஜை ரூமை வந்து கண்டிப்பாக வடகிழக்கில் வைக்கவே கூடாதுங்க. இந்த வடகிழக்கில் வந்து பூஜை ரூம் இல்லாமல் பார்த்துக்கிறதே வந்து ரொம்ப நல்லது. ஏன்னா வடகிழக்கில் நம்ம ஆல்ரெடி சொல்லியிருக்கோம், பாரம் வந்து ஏற்றக்கூடாது, ஒரு சின்ன ரூமாக இது பண்ணக்கூடாது, ஈசானியத்தை வந்து குறுக்கக்கூடாது அப்படின்லாம் வந்து நம்ம வந்து சொல்கிறோம். இது எங்கே வைக்கலாம் உங்களுக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா மேற்கு பக்கம் மேற்கு சுவரில் வந்து வைக்கலாம். சரி, இந்த பண வரவுக்கு வந்து நம்ம வந்து என்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லி நீங்கள் வந்து கேட்டிங்கன்னா, நீங்கள் வந்து ஒரு மகாலட்சுமி வழிபாடு, வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை மகாலட்சுமி வழிபாடு பண்ணுறது நல்ல பண வரவை கொடுக்கும். பக்தி கஃபே நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ALP astrologer and vastu consultant Ghiri Janakiraman. இப்போ நம்ம இன்னைக்கு இந்த வாஸ்து பதிவில் வந்து என்ன பார்க்க போகிறோம்னா, நம்ம வீட்டில் பொருளாதாரம் பணம் பெருக நம்ம வந்து வீட்டில் வந்து என்னென்னலாம் செய்யணும். ஏன்னா இன்றைய தேவைகள் வந்து பார்த்திங்கன்னா எல்லாருக்குமே வந்து இந்த பொருளாதாரம் வந்து ரொம்ப இன்றியமையாத ஒன்றாயிடுச்சு. இன்றைக்கி வந்து பணம் இல்லைன்னா எதுவுமே பண்ண முடியாது. காசு இருக்கிறவங்களுக்கு தான் இன்றைக்கி வந்து மரியாதை ஜாஸ்தியாக இருக்குது. ஸோ இந்த நிகழ்வுகள் வந்து நம்ம வீட்டில் வந்து நம்மளுடைய அதிர்ஷ்டத்தையும் பணத்தையும் எப்படி வந்து நம்ம என்னென்ன செஞ்சாலாம் வந்து இந்த பணம் வந்து நம்மளுக்கு வந்து இது பண்ணுவோம்னு பார்ப்போம். இதில் நம்ம எல்லாருமே கேள்விப்பட்டிருப்போம் குபேர மூலை, குபேர மூலைன்னு. அப்புறம் குபேர திசைன்னு ஒன்று இருக்குது. இந்த குபேர மூலைனா என்ன, குபேர திசைனா என்ன? இந்த குபேர மூலைன்றது வந்து இந்த தென்மேற்கு மூலையை தான் நம்ம வந்து குபேர மூலை, குபேர மூலை அப்படின்னு வந்து சொல்கிறோம். நம்ம இந்த தென்மேற்கு மூலைக்கு வந்து அதிபதி யாருன்னா ராகு பகவான். சரி, இப்போது இந்த வடக்கு பக்கம் இருக்கிற இடம் தான் வந்து பார்த்திங்கன்னா குபேர திசைன்னு சொல்கிறோம். வடக்கு தான் வந்து குபேரன் இருக்கக்கூடிய திசைன்னு சொல்கிறோம். இந்த குபேரனை வந்து பார்த்திங்கன்னா ஆக்சுவலாக வடக்கு திசை தான் வந்து குபேரனுக்கு உண்டான திசை. ஏன் இந்த வடக்கு திசையை வந்து நம்ம வந்து ப்ரிஃபர் பண்ணுறோம் அப்படின்னு வந்து கேட்டிங்கன்னா, வடகிழக்குக்கு அதிபதி தான் வந்து குரு, பெரும் பணத்துக்கு அதிபதி குரு. ஸோ இந்த பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா வடக்குக்கு அதிபதி புதன். இப்போது இந்த வடக்கில் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து பணப்பெட்டியோ இல்லை வந்து நிறைய பேர் வந்து எல்லாமே என்ன சொல்லுவாங்கன்னா, நீங்கள் வந்து பணப்பெட்டியை வந்து தென்மேற்கில் வைங்க, குபேர மூலையில் வைங்க. குபேர மூலையில் வந்து நீங்கள் வந்து பணப்பெட்டியை வச்சிங்கன்னா உங்களுக்கு வந்து அது வந்து கிழக்கு பார்த்தோ இல்லை வடக்கு பார்த்தோ இருந்ததுன்னா ரொம்ப அதிர்ஷ்டகரமான ஒரு அமைப்பு அப்படின்னு சொல்லுவாங்க. நம்ம என்ன சொல்கிறோன்னா, அக்ஷய லக்ன பத்ததியில் வந்து இந்த வடக்கு சார்ந்த இடங்களும் வந்து நம்ம வந்து பொருளாதாரம், கல்வி இதெல்லாம் வந்து மேம்பட நல்லா வந்து ஒரு அமைப்பாக இருக்கும். சரி சார், உங்கள் அக்ஷய லக்ன பத்ததி பிரகாரம் வந்து குரு வந்து நல்லா இல்லை, ஆனால் புதன் நல்லா இருக்கார், அப்போ வந்து நம்ம வந்து யூஸ் பண்ணலாமா, வடக்கு திசையை யூஸ் பண்ணலாமா, பொருளாதாரத்துக்கு யூஸ் பண்ணலாமா? தாராளமாக யூஸ் பண்ணலாம். இப்போ இங்கே வந்து பார்த்திங்கன்னா நம்ம என்ன கவனிக்கணும்னா, இப்போ இந்த வடக்கு திசையில் எப்படி வந்து நம்மளுக்கு வாசல் அமையணும், இது வந்து பொருளாதார தனவரவை வந்து எப்படி இன்க்ரீஸ் பண்ணும் அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா, சில வீட்டிலலாம் வந்து பார்த்திங்கன்னா வடக்கு திசை வந்து கம்ப்ளீட்டாக க்ளோஸ் பண்ணியிருக்கும். இந்த வடக்கு திசையில் வந்து ஜன்னல் இருக்காது, வாசல் இருக்காது, எதுவுமே இருக்காது. கிழக்கு திசையில் வாசல் இருக்கும், அது உச்சத்தில் இருக்கும், இல்லைன்னா வந்து நீச்சத்தில் இருக்கும், இல்லைன்னா நடுவில் இருக்கும். இப்படி நம்ம ஒவ்வொரு அமைப்பும் வந்து ஒவ்வொரு வீட்டுக்கு போய் பார்க்கும்போது நம்ம அங்கே நோட்டீஸ் பண்ணுற விஷயங்கள் என்னென்னா, நம்ம இந்த பொருளாதாரம் சம்மந்தப்பட்ட நிகழ்வுகள் அவங்களுக்கு வந்து தடையாக இருக்குது அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, இந்த பொருளாதாரம் சம்மந்தப்பட்ட வீடுகளில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து வடக்கு திசை வந்து பாதிக்கப்பட்டிருக்கு, வடக்கில் வந்து ஒரு ஜன்னல் கூட இல்லாத ஒரு நிலைமை அப்படி தான் வந்து இருக்குது. ஸோ இப்போ வந்து வடக்கு பார்த்த மனையில் வந்து வடக்கு பார்த்த வாசல் வச்சுக்கலாம். வடக்கு பார்த்த மனை இல்லை சார் எங்களுக்கு, அப்போ என்ன பண்ணுறது நம்ம அப்படின்னா, வடக்கில் அட்லீஸ்ட் வந்து அந்த நம்மளுக்கு தேவையான இடத்துல வந்து அட்லீஸ்ட் ஒரு 2 ஜன்னலாவது வைக்கணும் நம்ம வடக்கு பக்கம். இப்போ இது மாதிரி அமைப்புகள் இருக்கும்போது நமக்கு வந்து பொருளாதாரம் வந்து இன்க்ரீஸ் ஆகும்னா கண்டிப்பாக வந்து பொருளாதாரம் இன்க்ரீஸ் ஆகும். அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா, இப்போ இந்த பொருளாதாரத்தில் இன்னொரு முக்கியமான நிகழ்வு கிழக்கு பக்கத்தையும் நம்ம வந்து எடுத்துக்கணும். கிழக்கு சார்ந்த இடங்கள்லையும் வந்து பார்த்திங்கன்னா அந்த பொருளாதாரத்துக்கு வந்து நல்லா சப்போர்ட் பண்ணக்கூடிய ஒரு திசையாக தான் இருக்குது. கிழக்குலேயும் வந்து ஜன்னல்கள் இதெல்லாம் வந்து ஒரு சரியான அமைப்பில் வந்து இல்லை. உங்களுக்கு வந்து படிக்கட்டு அமைப்புகள் வந்து கிழக்கில் இருக்குது, வடகிழக்கில் இருக்குன்னா அந்த இடத்துலையும் வந்து பொருளாதார அமைப்புகள் பாதிக்கப்படுமானா கண்டிப்பாக பொருளாதார அமைப்புகள் பாதிக்கப்படும். இப்போது இந்த பொருளாதார அமைப்பு பாதிக்கப்படுறது ஒரு விஷயம் இருந்தாலும் நம்ம பூஜை ரூமை வந்து எப்படி நம்ம வந்து நம்ம வீட்டுக்குள்ளே வந்து செட் பண்ணிக்கலாம். பூஜை ரூமை வந்து கண்டிப்பாக வடகிழக்கில் வைக்கவே கூடாதுங்க. இந்த வடகிழக்கில் வந்து பூஜை ரூம் இல்லாமல் பார்த்துக்கிறதே வந்து ரொம்ப நல்லது. ஏன்னா வடகிழக்கில் நம்ம ஆல்ரெடி சொல்லியிருக்கோம், பாரம் வந்து ஏற்றக்கூடாது, ஒரு சின்ன ரூமாக இது பண்ணக்கூடாது, ஈசானியத்தை வந்து குறுக்கக்கூடாது அப்படின்லாம் வந்து நம்ம வந்து சொல்கிறோம். இது எங்கே வைக்கலாம் உங்களுக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா மேற்கு பக்கம் மேற்கு சுவரில் வந்து வைக்கலாம். இந்த வீட்டோட வடமேற்கு திசை வடமேற்கு இடத்துல வந்து இந்த சாமி பூஜை ரூமோ சின்னதாக ஒரு ஷெல்ஃபோ வந்து பண்ணுறது ஒரு நல்ல அமைப்பை கொடுக்கும். சரி, இந்த பண வரவுக்கு வந்து நம்ம வந்து என்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லி நீங்கள் வந்து கேட்டிங்கன்னா, நீங்கள் வந்து ஒரு மகாலட்சுமி வழிபாடு வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை மகாலட்சுமி வழிபாடு பண்ணுறது நல்ல பண வரவை கொடுக்கும். நீங்கள் பணப்பெட்டியில் வந்து ஏலக்காய், பச்சை கற்பூரம், கிராம்பு இது போன்ற வகையான ஒரு பணம் வசியத்தை, பணத்தை ஈர்க்கக்கூடிய ஒரு பொருட்களை வந்து நீங்கள் பணப்பெட்டியில் வந்து வச்சுக்கலாமான்னா தாராளமாக வச்சுக்கலாம். நீங்கள் அண்டு நீங்கள் வந்து மகாலட்சுமி வந்து வழிபாடு பண்ணுறீங்க, வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை வழிபாடு பண்ணுறீங்கன்னா நீங்கள் சுக்கிர ஓரையில் வந்து மகாலட்சுமி வழிபாடு பண்ணால் அதுவும் வந்து உங்களுக்கு பண ஈர்ப்பு, பணத்தை வந்து உங்களுக்கு வந்து வரக்கூடிய ஒரு ஆகர்ஷண சக்தியை வந்து கொடுக்குமானா கண்டிப்பாக கொடுக்கும். அடுத்தது நம்ம வீட்டில் வந்து பார்த்திங்கன்னா பொருளாதாரத்துக்கு அடுத்தது வந்து நிகழ்வுகள் வந்து பார்த்திங்கன்னா நிறைய பேருக்கு வந்து தாமத திருமணம் அப்படின்னு தான் வந்து நிறைய இருக்குது. இந்த தாமத திருமணத்தை பற்றி வந்து நம்ம பார்க்குறோம் அப்படின்னு சொன்னோம்னா நம்ம வந்து இந்த வடமேற்கு திசையை வந்து யூஸ் பண்ண சொல்லுவோம். சார், உங்கள் வீட்டில் வந்து பார்த்திங்கன்னா கிழக்கில் வந்து ஒரு ரூம் இருக்குது, இந்த ரூமுக்கு வந்து ஜன்னலே இல்லை. பொண்ணு வந்து என்ன பண்ணுன்னா நான் படிக்கிறேன் படிக்கிறேன் படிக்கிறேன்னு சொல்லிட்டு படிப்புலேயே வந்து இதாகிட்டு இருக்கும். ஸோ அப்போ அந்த வீட்டில் இருக்கவங்களுக்கு வந்து நம்ம என்ன சொல்கிறோம், சார் கிழக்கு பக்கம் அந்த பொண்ணு இருக்க ரூமில் வந்து ஒரு ஜன்னல் வைங்க, கிழக்கில் வந்து ஜன்னலே சுத்தமாக இல்லை, ஃபுல்லாக அடைச்சி போயிருக்கு. இது வந்து எப்படி வந்து நம்மளுக்கு வந்துட்டு ஒரு பாதிப்பை கொடுக்குதுன்னா அந்த பெண்ணுக்கு உண்டான மனநிலையில் வந்து எனக்கு கல்யாணமே வேண்டாம், நான் இன்னும் அடுத்தது ஹையர் படிக்க போகிறேனே வந்து அந்த பொண்ணு வந்து சொல்லிட்டு இருக்கு. இந்த மாடிஃபிகேஷன்ஸ்லாம் பண்ணதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அந்த பொண்ணு வந்து பார்த்தீங்கன்னா அடுத்த மாதமே அது வந்து சரி நீங்கள் பாருங்கள், கல்யாணத்துக்கு வந்து பாருங்கள், நான் வந்து கல்யாணம் பண்ணிக்கிறேன் அப்படின்னு சொல்லி அந்த பொண்ணுக்கு வந்து நல்ல நிகழ்வாக வந்து திருமணமே நடந்து முடிந்து விட்டது. ஸோ இப்போது அதே மாதிரி திருமணம் ஆகாதவங்க ரொம்ப நாள் அந்த வீட்டில் இருக்காங்க அப்படின்னு சொன்னீங்கன்னா நம்ம என்ன சொல்லுவோம், ஒரு வடமேற்கு திசையில் இருக்க ரூமை வந்து யூஸ் பண்ணுங்கள். இந்த வடமேற்கு திசையில் இருக்க ரூமில் வந்து பார்த்திங்கன்னா அவங்களுக்கு என்ன பண்ணணும்னா ஒரு புது பாய் ஒரு புது தலகாணி வாங்கி கொடுத்து அதை வந்து ஒரு 48 நாளைக்கு வந்து பார்த்திங்கன்னா அந்த வடமேற்கில் இருக்கிற ரூமில் வந்து அவங்கள வந்து படுக்க சொன்னோம்னா உடனே வந்து திருமணம் நடக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் வந்து நிறையவே இருக்குது. இது மாதிரி வந்து ஒவ்வொரு வீட்லேயுமே வந்து நம்ம ஒரு பொருளாதாரம் சார்ந்த நிகழ்வாக இருக்கட்டும், திருமணம் சார்ந்த நிகழ்வாக இருக்கட்டும், படிப்பு சார்ந்த நிகழ்வாக இருக்கட்டும், எதுவாக இருந்தாலும் நம்ம அக்ஷய லக்ன பத்ததியில் வாஸ்துவும் ஜோதிடமும் ரெண்டும் சேர்ந்து தான் நம்ம வந்து இந்த கிரகங்கள் வந்து எவ்வளோ வேல்யூவில் இருக்குது, இந்த கிரகத்துக்கு வந்து எவ்வளோ பயன் இருக்குது அதை சொல்லி அந்த பார்த்து அந்த திசையை வந்து நீங்கள் யூஸ் பண்ணுங்கள். நீங்கள் ஒரு முக்கியமான முடிவு எடுக்கிறீங்களா, நீங்கள் அந்த திசையில் உட்காந்து முக்கியமான முடிவு எடுங்க அப்படின்றத வந்து நம்ம வந்து கண்டிப்பாக வந்து சொல்ல முடியும். பக்தி கஃபே நேயர்கள் அனைவருக்கும் நன்றி, வணக்கம். மீண்டும் ஒரு பதிவில் சந்திப்போம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணிட்டு Bakthi Cafe Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.